சங்கத்தமிழ் நாள்காட்டி வெளியீடு. ஐயோ எப்பா! அதுக்கப்புறம் என்னப்பா, கலைஞர் கருவூலம் சிறப்பு இணைய பக்கமா? கலைஞர் கருவூலமா? கருவூலம்னாக்க என்னங்க இது? இந்த ட்ரெஷரி தானே? ட்ரெஷரிங்க, கஜானா, அரசு கஜானான்னு சொல்லுவாங்களே அதானே? இல்லை ஒருவேளை எனக்கு தெரியலையா? கலைஞர் கருவூலம் சிறப்பு இணைய பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்புறம் சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சங்கத்தமிழ் நாள்காட்டியை வெளியிட்டு கலைஞர் கருவூலம் சிறப்பு இணைய பக்கத்தை தொடங்கி வைத்தபோது எடுக்கப்படும். என்னங்க இது, ஒன்றுமே புரியல. ஆ, திருவள்ளுவர் தான் அவர் பாட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு, அதையும் படித்து தெரிஞ்சிக்க முடியல. அப்புறம் என்னென்னமோ எவன் எவ்வளோ எதோ தான் பேசுகிறான் பார்த்து, மேடையில் கிடையிலலாம் பேசுகிறான், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவனுக்கே புரியாது. கர்ம தமிழில் பேசுகிறாராம், தமிழில். எத்தனை பேருக்கு அந்த மேடைகளை உட்காந்து கேட்குறானே, ஏதோ பாவம் டிக்கெட்டு விற்காம அவன் காலில் போய் கையில் விழுந்து, டேய் சாமி சாமி ஒரு ட்ராமா போட்டுடா, ஒரு மீட்டிங் நடத்துடா, டே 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 ஒரே ஒரு டிக்கெட் வாங்கிக்கடா, ஒரு டிக்கெட் வாங்கிக்கடா. டேய் கவலைப்படாதடா, அந்த நாற்பது வருஷமாக ஐம்பது வருஷம் அந்த அரைச்சம்மாவையே தான் திருப்பி திருப்பி அரைப்பேன். நீ வந்துட்டு டிக்கெட்டை மட்டும் வாங்கிக்க, சேரில் வந்து தூங்கிக்க. ம் டேய் தம்பி, காசு இல்லைடா, டிக்கெட் வாங்குறதுக்கு காசு இல்லைடா. காசு இல்லையா? அடப்பாவி அடப்பாவி அடப்பாவி, இந்தா டிக்கெட்டை வச்சுக்கோ, காசு நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். இப்படி போடுகிறார்கள் நாடகம், ட்ராமா, மயிறு, மீட்டிங்கு. சி, ஐயோ ஆண்டவரே, நான் ஏன் இந்த நாட்டில் பிறந்தேன்? ஒரு அமெரிக்காவில் பிறக்க வேண்டியவனை இங்கே பிறக்க விட்டு சாவடிச்சிட்டியே. ஆ சொல்லு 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 சொல்லு, என் தகப்பனே, என் தகப்பனே, என்னை ஏன் கை விட்டீர்? இன்னதென்று செய்யாத இந்த அறியாத இந்த புரியாத இந்த படிப்பறிவு இல்லாத இந்த மக்களிடம் என்னை ஏன் சிக்க வைத்தாய்? நான் ஒரு அமெரிக்காவில் பிறக்க வேண்டியவனாயிற்றே. ஷ, இந்த மானம் இல்லாத, சூடு இல்லாத, சுரணை இல்லாத, வெக்கம் சூடு சொரணை எதுவும் இல்லாத குவார்டர் பிரியாணி வாங்கி தின்ற இந்த இளைஞர்கள், இந்த வாலிப பெண்கள், அந்த பிள்ளைங்கள்லாம் நடு ரோட்டில் பிச்சை எடுக்குது, பிரிட்ஜ் அடியில் தூங்குது. சொல்லு, ஏன் இந்த மாதிரி ஒரு கேவலமான அற்ப பத பிடித்த ஒரு நாட்டில் முதன்மைன்னு வேற சொல்கிறான், கல்வியில் சிறந்த நாடுன்றான். ஐயோ, எனக்கு அதுதான் சிரிப்பு. கல்வியில் சிறந்த நாடுன்றான், வளர்ச்சி நாடுன்ற. அடச்சி அடச்சி, மானம் ஈனம் சூடு சுரணையற்ற இளைஞர்களை உன் பிள்ளைகள் பிச்சை எடுக்கிறார்கள். இப்பொழுதாவது கொஞ்சம் திருந்துங்க, இந்த நாட்டை காப்பாற்றுங்கப்பா. உங்கள் கையில் தானப்பா இருக்குது.